அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதருடைய பிரச்சனை ரெண்டு ஆறு பத்து. இந்த ரெண்டு ஆறு பத்து என்பது என்ன சொன்னா தொழில் சார்ந்த தனபாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம். இந்த ரெண்டு ஆறு பத்து என்பது என்ன சொன்னா இதில் எதை ஆக்டிவேஷன் பண்ணால் நமக்கு எல்லாமே ஆக்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. இப்போ நம்மளுடைய ரெண்டு ஆறு பத்து என்பது ரெண்டாம் இடம் என்பது வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஸ்திரல ஸ்திரமாக வரலாம் அல்லது உபயம் உபயமாக வரலாம். அப்போ ஒரு ஸ்திரம், ஒரு சரம், ஒரு உபயம். ஒரு ஸ்திரம், ஒரு சரம், ஒரு உபயம், இப்படித்தான் எல்லாமே வந்து வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ எல்லா மனிதனுமே தன்னுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்வது, தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து வெற்றி பெறுவதற்கு என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு சூத்திரம் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய பத்தாம் பாவம் யார், அதுக்கடுத்து உங்களுடைய ரெண்டாம் பாவம் யார், உங்களுடைய ஆறாம் பாவம் யார், இதில் எந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து தெய்வங்களை போய் வந்து கும்பிட்டீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு தொழில் ஓட்டத்திற்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். பத்தாம் பாவமே ஸ்திர ஸ்திரலக்கணமாக இருக்கிறதா, பத்தாம் பாவம் உபயலக்கணமாக இருக்கிறதா, பத்தாம் பாவம் சரலக்கணமாக இருக்கிறதா, இதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்துட்டார். அவர் வந்து தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு யாரை பிடிக்கணும்னா அவர் சுக்கிரனைத்தான் பிடிக்கணும். மேச லக்கணத்தில் போய் பிறந்த ஒருவர் செவ்வாய் வெள்ளிக்கிழமை மறக்காமல் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளிக்கிழமை மற மறக்காமல் போய் வந்து என்ன செய்யணும்னா சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போட்டுருணும்.
நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போட்டு வாங்க, தொழில் சூப்பராக ஓடிடும். சரியா? ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க தன்னுடைய தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சனியாக தான் வருவார். பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி சனியாக வருவார். அப்போ எப்பயுமே ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போட்டு வந்துடும். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் யாருக்கு விளக்கு போடணும்? சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போடணும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கே விளக்கு போட்டுவாங்க, உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து யார் அப்படின்னா மீன வீடு தான். பத்தாம் இடம் வந்து மீன வீடு. அப்போ அந்த பத்தாம் வீடு பத்தாம் இடம் மீன வீடாக வருகின்ற காரணத்தினால நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு விளக்கு போட்டு வந்துடும். செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு விளக்கு போட்டு வந்துடும். போட்டிங்கன்னா உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும். கடகலக்கணத்தில் போய் பிறந்தவங்க உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னா செவ்வாய். கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாயாக வருகின்ற காரணத்தினால நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை கடகலக்கணத்தில் போய் பிறந்தவங்க நீங்கள் வந்து என்ன சொல்கிற, ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு போய் செவ்வாய் பகவானுக்கு விளக்கு போட்டு வந்துடுங்க. ஓகேவா? அதற்கடுத்து சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா சுக்கிரன்.
அப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரனாக வருகின்ற காரணத்தினால் நீங்கள் வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கே விளக்கு போட்டு வந்துருங்க. கண்டிப்பாக உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும். கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி வந்து மிதுனமாக தான் வரும். அப்போ கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மிதுன மிதுனம் என்று சொல்லக்கூடிய புதன் வந்து பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வருகின்ற காரணத்தினால நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை என்ன செய்யணும், சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு விளக்கு போட்டு வந்துடும். உங்கள் தொழில் சிறப்பாக ஓடிடும். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்கள் தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சந்திரனுக்கு விளக்கு போட்டு வந்துடும். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை உங்கள் தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு நவகிரகத்தில் இருக்கிற சந்திரனுக்கு விளக்கு போட்டு வாங்க. கண்டிப்பாக சூப்பராக வேலை செஞ்சிடும். அதுக்கடுத்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்திற்கு வந்து பத்துக்குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன். அப்போ விருச்சிக லக்கணத்திற்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சூரியனுக்கு ஒரு விளக்கு போட்டு வந்துருங்க. கண்டிப்பாக உங்கள் தொழில் வந்து சிறப்பாக ஓடிடும், சிறப்பாக ஓடிடும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதுக்கடுத்து தனுசு லக்கணம். அப்போ தனுசு லக்கணத்திற்கு வந்து பத்துக்குடையவர் யார் என்று சொன்னால் புதன். அந்த புதன் வந்து பத்துக்குடையவராக வருகின்ற காரணத்தினால வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரனாக வருகின்ற காரணத்தினால சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து என்ன செய்யணும்னா நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வந்துருங்க. அதற்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி யார் என்று சொன்னால் செவ்வாய். அப்போ அந்த பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாயாக வருகின்ற காரணத்தினால் செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வந்துருங்க. அதற்கடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்திற்கு பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி யார் என்று சொன்னால் தனுர் வீடு. அப்போ தனுர் வீடாக வருகின்ற காரணத்தினால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு ஒரு நெய் தீபம் போட்டுட்டு வந்துருங்க. தொழில் சூப்பராக ஓடும்.
இதில் ஏதாவது ஒரு சூட்சுமம் இருக்கான்னு எல்லாருக்கும் வந்து சிந்தனை பண்ண தோணும். சூட்சுமம் இல்லாமல் எதையுமே சொல்லலை. சூட்சுமம் இல்லாமல் எதுவுமே வந்து ஒரு ஜோதிடத்தில் சொல்ல முடியாது. அப்போ வெற்றி பெற வே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த எந்த லூப் லைனில் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் வந்து என்ன கிழமையில் எந்த கிரகத்திற்கு, அப்போ ஒரு சில கிரகங்களுக்கு வந்துருச்சா அதே கிழமையில் அதே கிரகத்திற்கு போட வேண்டிய ஒரு சூழ்நிலையும், இன்னொரு லக்கணங்களுக்கு என்ன சொன்னான்னா விளக்கு போட போ போக வேண்டிய கிழமை ஒன்றாகவும் அங்கே பொருத்த வேண்டிய கிழமை வந்து ஒன்றாகவும் சொல்லப்பட்டுள்ளதுக்கு இப்படியே இந்த வீடியோவை நல்லா வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை போட்டு பாருங்கள். அப்படி ஒன்றுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் போட்டு பார்க்கும்போது இதில் ஒரு சூட்சுமம் என்று சொல்லக்கூடிய ரகசியம் இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு ஈஸி தான். நீங்கள் வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா நான் சொல்லியிருக்கிற மாதிரி அந்த கிழமைக்கு போங்க. அந்த கிழமைக்கு போய் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் விளக்கு போட்டு வாங்க. அப்போ விளக்கு போட்டு வந்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் ரொம்ப ஈஸியான க வழி சொல்லிடுறேன். எப்பயுமே விளக்கு போட போகக்கூடிய நாள் நம்மளுடைய லக்கணங்களுக்கு ஸ்திர நாளாக இருக்கணும். நம்மளுடைய ராசி என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானாதிபதி சரமாக இருந்தாலும் ஸ்திரமாக சரமாக இருந்தாலும் உபயமாக இருந்தாலும் நாம் ஸ்திர நாளில் தான் போய் வந்து என்ன சொன்னோன்னா நம்மளுடைய தொழில் ஸ்தானத்துக்கு போ தொழில் ஸ்தானாதிபதிக்கு போடணும். ஏன்னால் தொழில் ஸ்தானாதிபதி வந்து ஒரு மனிதனுக்கு ஸ்திர ராசியாகவே வந்து விட்டால் அதே நாளில் அதே கிரகத்துக்கு போட்டலாம். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி சரமாக வந்தாலும் தொழில் ஸ்தானாதிபதி உபயமாக வந்தாலும் நீங்கள் உங்களுடைய லக்கணத்திற்கு ஸ்திர நாள், ஸ்திர நாள் அப்படிங்கும்போது என்ன சொன்னான்னா உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு ஆறு பத்தில் ஒரு நாள் வந்து ஸ்திர நாளாக இருக்கும். அந்த கட்டம் ஒரு ஸ்திர கட்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் நுணுக்கமாக போகணும். இப்படி போயாச்சுன்னா வந்து என்ன சொன்னால் நவகிரகங்களை வைத்தே நீங்கள் வந்து என்ன வேணாலும் செஞ்சிடலாம். தெய்வங்கள் வந்து என்ன சொன்னான்னா நவகிரகங்களை மீறி வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. தெய்வங்கள் நவகிரகத்தை மீறி எதுவுமே செய்ய முடியாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ அந்த நவகிரகங்களுக்கு அவ்வளோ பவர் உண்டு. அதனால் நம்மளுடைய தொழில் ஸ்தானாதிபதி வந்து என்ன சொன்னான்னா வந்து சரமோ உபயமோ இருந்தால் நம்மளுடைய லக்கணத்திற்கு ரெண்டு ஆறு கூடியவர்களில் யார் வந்து ஸ்திரமான கட்டமாக இருக்கிறதோ அந்த நாளில் நம்மளுடைய தொழில் ஸ்தானத்திற்குண்டான கிரகத்திற்கு விளக்கு போடணும். இப்போ புரிஞ்சிருச்சா? எப்பயுமே போடகமாக பேசி உங்களுடைய மண்டையை வந்து குழப்புவதை விட ஓப்பனாக இதை சொல்லிட்டு போயிடலாம், இதில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அப்போ நமக்கு எப்பயுமே தொழில் சிறப்பாக ஓட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ரெண்டு ஆறு பத்தில் ரெண்டு ஆறு பத்தில் எது ஸ்திர ராசியாக வருகிறதோ, நம்முடைய லக்கணத்துக்கு எது ஸ்திர லக்கணமாக வருகிறதோ, ரெண்டு ஆறு பத்தில் எது ஸ்திர லக்கணமாக வருதோ அந்த ஸ்திர லக்கண நாளில் நம்முடைய தொழில் ஸ்தானத்திற்குண்டான கிரகத்திற்கு விளக்கு போட்டோம்னா என்ன செய்யும்னா சூப்பராக வேலை செஞ்சிடும். எப்பயுமே ஸ்திரம் என்பது ஸ்டாண்டர்டு, சரம் என்பது மூவ் ஆகக்கூடியது, உபயம் என்பது என்ன சொன்னா மூணு மாதம் தூங்கி மூணு மாதத்துக்கு பிறகு எந்திக்கிறது. அப்போ ஸ்திரத்திற்கு அவ்வளோ மாதிரி மதிய மரியாதை உண்டு. அந்த ஸ்திரம் என்பது என்னது? நிறைய சொன்ன ஸ்திரமெல்லாம் என்னது? பணபரஸ்தானங்கள். பணபரஸ்தானங்கள். இப்போ மேச லக்கணத்திற்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரிஷபம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் சனீஸ்வர பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த பத்துக்குடைய சரலக்கணம், மேசலக்கணத்துக்கு சரலக்கணம் தான் வந்து என்ன சொன்னால் தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ ஸ்திரலக்கண நாளில் வந்து என்ன ஸ்திர ஸ்திரத்திற்குண்டான கிழமை எப்பயுமே ஸ்திரமான கிழமைகள் என்பது வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய், சனி, இதெல்லாம் ஸ்ட்ராங்காக நிற்கும். அந்த ஸ்ட்ராங்காக நிற்கிற பணபரஸ்தானங்கள் என்பது ஏன் வந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று கொடுத்தாங்க அப்படின்னா, அது அந்த நாளில் தான், அந்த நாளில் வந்து ஒரு ஸ்திரமான காரியங்களை வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் செய்யணும். இது எல்லாத்துக்கும் பொது எல்லாம் கிடையாது. மேசலக்கணமாக பத்தாம் பாவம் யார், சரமாக உபயமாக விட்டுறணும். அப்போ நம்மளுடைய லக்கணத்துக்கு ரெண்டு ஆறு பத்தில் யார் ஸ்திரமாக இருக்கிறார்கள், அந்த ஸ்திர நாளில் நம்முடைய பத்துக்குடைய அந்த கிரகத்துக்குண்டான போய் விளக்கு போட்டுறணும். இப்போ புரிஞ்சிருச்சா? இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னா முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியங்கள் தான். அதை வந்து அவர்கள் எப்பயுமே பூடகமாக தான் சொல்லி வைப்பாங்க. பூடகமாக சொல்லி வச்சுட்டு நீ கற்றுக்கோ அப்படின்றவாங்க. அதுதான் அவர்களுக்கு பிடிக்கும். எல்லாம் அல்வாவை ஊட்டின மாதிரி ஊட்டிகிட்டேலாம் இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு அந்த அளவுக்கு அவ்வளவு ஞானம் இருந்தது. அதனால் ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய தொழில் ஸ்தானத்தை வலிமைப்படுத்த சரமாக இருந்தாலும் உபயமாக இருந்தாலும் சரத்திற்குண்டான அந்த நவகிரக ந நவகிரகத்திற்கும் உபயத்திற்குண்டான அந்த நவகிரகத்திற்கும் நவகிரகத்திற்குண்டான பத்தாம் பாவத்திற்குண்டான கிரகத்திற்கும் உங்களுடைய ரெண்டு அல்லது ஆறுக்குண்டான ஸ்திர நாளில் ஸ்திரம் என்று சொன்னால் ஒன்று வெள்ளிக்கிழமையாக வரும், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையாக வரும், செவ்வாய்க்கிழமையாக வரும், அல்லது வந்து என்ன சொன்னா சனிக்கிழமையாக வரும். இதை தவிர மாற்றி வரவே வராது. இந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய், சனி இந்த நாலு இதில் வந்து என்ன சொல்லலான்னா இந்த காலத்தில் தான் எத்த பெரிய மன்னனாக இருந்தாலும் அவன் வந்து என்ன சொன்னான்னா தொழில் ஸ்தானம் வலிமை ஆவதற்கு அந்த கிழமைகளில் போய் வந்து அவனுடைய தொழில் ஸ்தான அதிபதி என்ன ஆதிபத்தியமுடைய கிரகமோ அதில் விளக்கு போட்டிங்கன்னா தொழில் சிறப்பாக ஓடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா எதுக்கு நவகிரகத்தையே சொல்கிறதுன்னா நவகிரக சூத்திரங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்களுடைய நீங்கள் வந்து பெரிய வெற்றியாளராக மாற முடியும் என்று நான் அறிந்த உண்மை. எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை ரீ வீடியோவை ரீவைண்ட் பண்ணி போடுங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் தெரிந்து கொண்டு எல்லாரும் நன்றாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.